வாழ்க்கையில் எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ நபர்கள் நம்ம வந்து கடந்து போனாலும் சில நடிகர்கள் சில நபர்கள் மனதில் அப்படியே நிற்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் captainvijayakanth அவர்கள், அவர் வந்து ஒரு நபர்களாக சொல்ல முடியாது, நடிகனாக சொல்ல முடியாது, அது எப்படி சொல்கிறதுனே தெரில. ஏன்னா அவர் நம்மோட கலந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா vijayakanth வந்து ஏராளமான படங்கள் பண்ணியிருக்கார், நிறைய பேருக்கு தெரியும். அவர் மதுரைக்காரன்னு தெரியும். மதுரையிலேருந்து வந்து அவர் பண்ண படங்கள் வந்து எண்ணிக்கையும் ஜாஸ்தி, நிறைய படங்கள், நிறைய கதாபாத்திரங்கள், நிறைய ஆக்ஷன் படங்கள். அவர் ஆக்ஷன் படங்களுக்கு பேர் போனவர். அதே சமயத்தில் இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை பற்றி யார் கேட்டாலுமே ஒன்று சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, அவர் வந்து ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் சார், சக மனிதர்களை வந்து அப்படி மதிப்பார், சக கலைஞர்களுக்காக நிறைய உதவி செஞ்சுருக்காரு இப்படின்னு நிறையா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த வகையில் வந்து captainvijayakanth அவர்கள் வந்து எப்போதுமே அவர் வீட்டுக்கு போனார்னா சாப்பிட்டியா, முதல்ல சாப்பிட்டியான்னு கேட்குறது, சாப்பாடு போடுறது, அதை தான் ஃபஸ்ட்டு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றெல்லாம் பேசுவார் அப்படின்வாங்க. அந்த மாதிரி வந்து அவர் வளர்த்து விட்ட, அவரால் வாய்ப்பு கிடைத்து பயன்பெற்ற நடிகர்கள் ஏராளமான பேர். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து லிவிங்ஸ்டன் அவர்கள் வந்து அந்த பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் வந்து என்னை அறிமுகப்படுத்தினதுக்கு, என்னை நடிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுவார். ஆக்சுவலாக என்னென்னா அவர் வந்து ஒரு டைரக்ஷன் சான்ஸ்க்காக வந்தவரை நடிக்க வச்சிருக்கார் லிவிங்ஸ்டனை. அந்த மாதிரி வந்து vijayakanth sir ஏராளமான பேருக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு, பல புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இன்றைக்கும் சொல்லப்போனால் அந்த ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க எடுத்த ஒரு குறும்படத்தை வச்சு அந்த குறும்படத்தை பெரிய திரைப்படமாக எடுக்கிறதுக்கு பெரிய உறுதுணையாக இருந்தது வந்து நமது captainvijayakanth அவர்கள். அவருடைய கெரியரில் வந்து யாரும் அவரை எதிர்த்து பேசுனது அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். அதாவது மொத்த இண்டஸ்ட்ரியுமே, அதை குறிப்பாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா 2002 ஒரு பாபா ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, ஓகே, 2002 வந்து ஒரு பெரிய விழா, நட்சத்திர கலை விழா. இந்த நட்சத்திர கலை விழாவில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. நிறைய பேருன்னா ஒட்டுமொத்த நடிகர் பட்டாளமே கலந்துக்குது. ஸோ அந்த விழா வந்து சிங்கப்பூர், மலேசியாவில் நடக்குது. அந்த சமயத்தில் வந்து ரஜினி சார், கமல் எல்லாரும் வராங்க. கமல் சார், ரஜினி சார்லாம் வரும்பொழுது vijayakanth சார் வந்து அவருக்கான மதிப்பு அது. சரி, அது ஆக்சுவலாக என்னென்னா சமயத்தில் சில விழாக்களில் வந்து இவங்கெல்லாம் கலந்துக்காம இருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல எப்படின்னா ரஜினி சாரும் கமல் சாரும் வந்து கலந்துக்கிட்டு vijayakanth சாரை ரொம்ப ப்ரைஸ் பண்ணி அவருக்காக வந்து சரி ஓகே இது கேள்வி பதில் செஷன் உடனே நடத்தி அது அந்த ஒரு ஆளுமை இருக்கும். vijayakanth சார்கிட்ட வந்து என்னென்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி ஒன்று இருக்கும். அந்த குவாலிட்டி வந்து அது தானாக அமையிறதுன்னு வச்சுக்கோங்களேன், தானாக அமையிற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் புரட்சி கலைஞர் captainvijayakanth. இன்றைக்கும் சொல்லப்போனால் அந்த ஃபங்க்ஷனில் வந்து சொல்லுவாங்க, ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே வந்து சிங்கப்பூர் டு மலேசியா அந்த ட்ராவல்லாம் பண்ணும்போது எல்லாரும் ஒரே பஸ்ஸில் தான் போனோம். ஃபஸ்ட்டு காரில் தான் போகிற மாதிரி இருந்தது. ஒருத்தர் பெரிய நடிகர்கள்லாம் காரில் போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஒரு சில நடிகர்கள் பட்டாளம் எல்லாம் ஒரே பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். பட் ஆனால் கேப்டன் வந்து சொன்னாராம், நீங்களும் அப்படியே பஸ்ஸில் வந்தீங்கன்னா மற்ற நடிகர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு. ரஜினி சார் ஓகே வரலாம் அப்படின்ட்டாராம். அது எல்லாரும் ஒரே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதை இப்பவும் சொல்லுவாங்க, அதெல்லாம் மறக்கவே முடியாது. அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு வச்சிங்கன்னா, வெவ்வேறு அதாவது அனைத்து கலைஞர்களும் ஒன்று சேருவது, வெவ்வேறு திரைப்படத்தில் நடித்து தனக்குன்னு ஒரு ஸ்டார் கேட்டகரி வச்சு இந்த மாதிரி எல்லா ஸ்டார்ஸும் ஒன்றா ஒரே டைமில் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு அது எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டாக the biggest successful அப்படின்னா அது நம்ம புரட்சி கலைஞர் captainvijayakanth பண்ணது தான். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து மறுபடியும் மலேசியாவுக்கு அதே மாதிரி ஒரு இதுக்கு ரஜினி சாரும் கமல் சாரும் வந்து 2018 மறுபடியும் வந்து இந்த ஒரு நட்சத்திர போட்டி, விளையாட்டு போட்டி ஒன்று வந்து அதுக்காக போனாங்க. ஸோ அப்போ நிறைய பேர் இதே மாதிரி ஒன்று சேர்ந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் captainvijayakanth அவர்கள் வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியில் இவ்வளோ தூரம் பண்ணது அப்படின்னு. அப்போ எல்லாருக்குமே வந்து அவரை எதிர்த்து பேசக்கூடியவங்க, அதாவது ஒரு நடிகர்னா நடிகரை எதிர்த்து பேசுறது, அந்த நடிகர்கிட்ட பிடிக்காது, எனக்கு அவரை வந்து சுத்தமாக இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருக்குமே அது உண்டு. ரஜினி சாருக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருந்தாலும் ரஜினி சாரையும் வந்து எனக்கு அவர் செய்கிறது பிடிக்கலன்னு நிறைய பேர் எதிர்த்து பேசியிருக்கிறாங்க, சினி இண்டஸ்ட்ரியிலே பேசியிருக்கிறாங்க. அது மாதிரி கமல் சாருக்கும் பேசியிருக்காங்க, இது மாதிரி எல்லாருக்கும் பேசியிருக்காங்க. ஆனால் கேப்டனுக்கு வந்து அந்த மாதிரி விஷயம் பேசுனதே கிடையாது. ஆனால் அந்த கேப்டனை வந்து எதிர்த்து பேசி ஒரு அரசியல் மீட்டிங்கில், அதாவது 2006 நடந்த ஒரு எலெக்ஷன், இந்த 2006 6 தான் நினைக்கிறேன், 2006 2011, 2011 எலெக்ஷனில் வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாக vadivelu அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறார். ஆதரவாக பேசும்பொழுது எதிர்த்து நிற்கக்கூடிய புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை ரொம்பவும் பயங்கரமாக டீஸ் பண்ணி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. ஒரு பெரிய என்ன இப்படி இப்படி பேசியிருக்க வேணாம் அப்படின்னு. ஏன்னா சின்ன கவுண்டர் படத்துலலாம் வந்து அப்படி இவரை என்ன சொல்கிறதுன்னா ஒரு கேரக்டர் இம்பார்ட்டன்ஸு, vadivelu அறிமுகமான காலகட்டம் அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் வந்து ரொம்ப பாசமாக இருப்பார் vijayakanth மேலே அப்படின்னு. அந்த மாதிரி வீடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஏரியாவில் இவர் வீடு அவர் வீடுன்னு பக்கத்து பக்கத்தில் வீடு இருந்தது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்த காலகட்டம் அப்படிங்கிறப்போ இவர் போய் இப்படி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருந்தது. இது அப்படியே போயிட்டே இருக்குது. 2011 அப்புறம் 16 வந்தது, அதுக்கப்புறம் மறுபடியும் 21 வந்தது. 21 வரும்போது தான் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருது. அப்புறம் மறுபடியும் பார்த்தா நிறைய படங்கள் வந்து அந்த சமயத்திலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு ரொம்ப கேப் வடிவேல் சார் நிறைய நடுவில் படமே பண்ணல. அதுக்கப்புறம் வந்து 2020க்கு அப்புறம் தான் மறுபடியும் காமெடி கேரக்டர், மறுபடியும் வந்து தனக்கான ஸ்பெஷல் கேரக்டர்னு படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த டைமில் வந்து மாரிசன் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த படத்தில் வந்து குரு லக்ஷ்மண் அவர் வந்து நம்ம நிறையா அந்த ஹார்ட் பீட் இந்த மாதிரி வெப்சீரிஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா இதில் நடிச்சிருக்காரு. ஒரு யங் ஆர்டிஸ்ட். அவரும் வந்து கூட நடிச்சிருந்தாரு. அவர்கிட்ட இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அவரும் மதுரைக்காரர் அப்படிங்கிறதுனால வடிவேல் சாரும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்திருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது vijayakanth சார் பற்றி ஏதோ டாபிக் எடுத்தப்போ அப்படியே அமைதியாயிட்டான். அப்படியே சொன்னார். அவர் சொன்னார், நல்ல மனுஷன், அவர் இறப்பு கூட என்னால் போக முடியல அப்படின்னு வடிவேல் ரொம்ப சோகமாக பகிர்ந்திருக்கார். ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அன்னைக்கு ஒரு அவரை எதிர்த்து பேச வேண்டிய சூழல் வந்துடுச்சு. அது ஒரு பிரச்சாரம், அது பிரச்சாரத்தில் பேச வேண்டியதுதான். அரசியல்லையும் அரசியல் வாழ்க்கையில் நிரந்தர எதிரி கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு சூழல் வந்துடுச்சு. அந்த சூழலில் நிறைய அந்த மாதிரி பேசிட்டேன். அதுக்கப்புறம் அவர் இறப்பு வந்து 2023 டிசம்பர் 28ஆம் தேதி அவர் இறந்தப்போ இவர் போகல. எல்லாருமே போனாங்க, நிறைய பேர் போனாங்க. நான் வடிவேல் சார் போகல, வடிவேல் சார் போகலாங்கும் போது எல்லாரும் ச்சே அவருடைய இறப்பு கூட நீ வரலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க. அந்த சமயத்தில் வடிவேல் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை எனக்கு ரொம்ப அது கஷ்டமாக இருந்தது, போனாலும் என்ன செய்வாங்க, என்னை வந்து பார்க்க கூட விட்டுருக்க மாட்டாங்க, திட்டுவாங்க, எல்லாம் என்ன அந்த சமயத்தில் வந்து என்னை தாக்கிறதுக்கு தான் ரெடியாக இருந்திருப்பாங்களே தவிர அந்த இறப்புக்கு நான் வந்தனே அப்படிங்கிறது அவங்க மனசில் இருந்திருக்காது. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ சொல்கிறேன், அவருடைய குணத்துக்கும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் கண்டிப்பாக அவர் சொர்க்கத்தில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி வடிவேல் சார் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணதாக குரு லக்ஷ்மணன் சொல்லியிருந்தார். நியாயம்தான். அதாவது தெரியாமல் செய்த ஏதோ ஒரு நடந்த ஒரு தவறு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனாலுமே ஒரு விஷயந்தான், நமக்கு என்னதான் வந்து வாழ்க்கையில் வந்து ஒருத்தர் பெரிய எதிரியாக இருந்தாலும், எப்படி எதிரி நிறந்த பயங்கரமான எதிரி, பரம்பரை எதிரியாக இருந்தாலும், ஒரு விஷயத்துக்கு நல்ல விஷயத்துக்கு போகலனாலும் கெட்ட விஷயத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லதில் கலந்துக்கலனாலும் கெட்டதில் கலந்துக்கணும். அதாவது கல்யாணத்துக்கு போகலனாலும் அந்த இறப்பு நடந்ததுன்னா போய் பார்க்கணும், ஆறுதல் சொல்லணும். ஏன்னா ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கும்போது கூட இருந்து பிரயோஜனம் இல்லை. ஒருத்தருடைய துக்கத்தில் கலந்துக்கிறதுங்கிறது என்னன்னா, அவங்க அந்த சுற்றி உள்ளவங்களை வந்து அப்படியே அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து இல்லை இல்லை எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது. ஸோ வடிவேல் சார் சொன்னது வந்து வருத்தமாக இருந்தது. அதே சமயத்தில் அவருக்கு நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, அண்ணே இனிமேல் அந்த மாதிரி இருக்காதீங்கண்ணே, துக்கமாக இருந்தால் துக்கமான விஷயம் இருந்தால் போயிடுங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒன்று சந்திக்கணும். அதாவது பிறப்பு என்பது ஒரே ஒரு டைம் தான். அந்த ஒரு டைமில் வாழ்கிற வாழ்க்கையில் யாரையும் நிரந்தர எதிரியாக வச்சுக்கிட்டு சந்திக்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்னு இல்லாமல் எல்லாரையும் சமமாக நடத்தி போவது அப்படிங்கிறது தான் இயல்பாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். அதனால் அவர் சொன்ன பாயிண்ட்லேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு யாராவது எதிரிகள் இருந்தால் அந்த மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, யாரும் போகாமல் இருக்கக்கூடாது, அவங்கள மதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ உண்மையிலேயே வடிவேல் சார் சொன்னது அவ்வளோ ஒரு மனதுக்கு ஒரு மாதிரி ஒரு அப்படியே நம்மளை உலுக்கிருச்சு. ச்சே, அவர் இப்போ அந்த நாள் திரும்பி வராது. திரும்ப மறுபடியும் மேபி கூடிய சீக்கிரம் வடிவேல் சார் வந்து ஒரு நாள் போய் அந்த கேப்டனுடைய கோயில் என்று சொல்லக்கூடிய அவர் இருந்த அந்த இடத்த ஒரு தடவை போய் பார்த்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போய் பார்க்குறதுக்கு பார்ப்பார்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக பார்ப்பார். அந்த மாதிரி அவர் பார்க்கும்பொழுது தயவு செய்து பொதுமக்கள் வந்து அந்த இடத்துல வடிவேல் சாரை பார்த்து தப்பாக பேசுகிறதோ இல்லை அவர் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது, யாருமே பண்ணக்கூடாது. காலங்கள் மாறிடுச்சு, காலங்கள் மாறுது. அவருக்கும் மனசாட்சி இருக்குது, அவருக்கும் ஒரு இது இருக்குது, கண்டிப்பாக வரணும்னு நினைக்கிறாரு. கூடிய சீக்கிரம் அது வருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்வு எதுக்காக சொன்னேன்னா, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்திற்கு எதிர்த்து பேசியது ஒருவர் தான் அப்படின்னு இருந்தாலும் அந்த ஒருவரும் மனம் கலங்கி இனிமே இல்லை இல்லை நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டார். ஸோ ஒரு மனிதனுக்கு எல்லாருமே பாசிட்டிவாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து புரட்சி கலைஞர் captainvijayakanth மட்டும்தான் அப்படிங்கிற அந்த பெருமை அவருக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்கிறேன் இப்போ வரைக்கும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் தம் சுற்றி உள்ள இந்த இடத்துல இது மாதிரி நடக்காமல் நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ நான் சொன்னதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.